மட்டன் குழம்பு வைக்க போகிறேங்க. பெருஞ்சீரகம் எண்ணெயை ஊற்றிக்கிறோம். நல்லெண்ணெயை ஊற்றிட்டு பெருஞ்சீரகம், கடுகு, வெங்காயம், பட்டை, அந்த லவங்கப்பட்டை எல்லாத்தையுமே போட்டுருவேன். அந்த அன்னாசி பூ இதெல்லாம் அப்படியே போட்டு ஒரு ஓரமாக அப்படியே போட்டு ரெண்டையும் சேர்த்து அப்படியே வதக்கிடுவேன். அதை போடணும்னா கருகிடும்ட்டு இதை தான் போடுறேன். அந்த வெங்காயத்தை ஒரு ஓரமாக போட்டு எண்ணெயை வச்சுட்டு ஒரு போட்டேன். அதுக்கு அடுத்து கருவேப்பிலையை அப்புறம் போட்டு டப்பு டப்புன்னு வெடிக்காமல் இருக்கும். கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிட்டு அப்படியே தக்காளியை போட்டு வதக்கிற வேண்டியது. தக்காளியை கொட்டி அப்படியே உப்பு போட்டு வதக்கிடணும். கொஞ்சோண்டு உப்பு போட்டால் நல்லா வதங்கிடும். இதை வேறு நாங்கள் ஒரு இது பிரியாணி ஏதாச்சும் வச்சா வச்சு விட்றோம்னு சொல்கிறாங்க. நீ போடலன்றாங்க, அதையும் போட்டு விட்றோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வைக்கிறது நல்லா வாடை நல்லா இருக்குன்றாங்க. அதே நான் நான் எனக்கு தெரிஞ்சது நான் வைக்கிறேன். நீங்கள் எப்படி வைப்பீங்கன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே வதக்கி விட்டுட்டு அப்படியே ஆட்டுக்கறியை குக்கரில் வேக அஞ்சு விசில் விட்டு வேக விட்டுருவேன். சிரட்டையை போட்டு வேக விட்டுருவேன். அப்படியே வெந்துடும். வேகமாக வேகுது. வெந்தாலும் வேகிற கறி இருந்தாலும் வேகாத கறி இருந்தாலும் சிரட்டை உள்ளே போட்டுருவேன். இந்தா பாருங்கள், கறியை மட்டும் எடுத்து அதை பெரட்டிடுவேன். பெரட்டிட்டு மசாலா பொடி போட்டு மல்லிப்பொடியெல்லாம் போடலாம். ஆனால் நாங்கள் வீட்டில் காட்டில் வந்த மல்லிப்பொடி தான் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அதனால் நல்லாயிருக்கும். நாட்டு மல்லி போட்டு தான் அரைச்சி வச்சுருக்கோம். மிளகாப்பொடி இதெல்லாம் போட்டுட்டு தக்காளியை அரைச்சி மிக்சியில் அரைச்சி ஊற்றிடு, அதே நல்லது. இல்லாட்டி எடுத்து போடுறதுன்றதுக்கு நம்மளுக்கும் அந்த இது இதாக இருக்குது. அரைச்சி ஊற்றிட்டா நல்லா சாப்பிடலாம், கிரேவியாக இருக்கும். அப்புறம் வெங்காயம், கசகசா, தேங்காய் தி துருவல் துருவியும் போடலாம், சில்லாவும் எடுத்தும் போடலாம். அப்படியே வெங்காயத்தை நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு கசகசா போட்டு அப்படியே தேங்காய் பிரட்டி எடுத்து வதக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். அந்த வாசனை வந்து நல்லாயிருக்கும். அது கூட நம்ம பெரிய சீரகம், சின்ன சீரகம் இதெல்லாம் போடணுன்னாலும் போட்டுக்கலாம். நாங்கள் எல்லாமே போட்டு அரைச்சிருக்கனால அதெல்லாம் நான் போடல. போட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றி வச்சுக்கிட்டு நல்லா நம்ம கட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் நான் வச்சுருக்கேன். நீங்கள் எப்படி உங்களுக்கு எந்த இது அளவு எத்தனை பேர் இருக்கீங்கன்ட்டு பார்த்து நீங்கள் வச்சுக்கலாம். இதுதான் இவ்வளோ தான். நான் இப்படி தான் ஆட்டுக்கறி குழம்பு வைப்பேன். குழம்பு வச்சா அது நல்லாயிருக்கும்.
வச்சுட்டு லாஸ்ட்டாக மல்லி இலை, கருவேப்பிலை தூவி இறக்கிடுவேன். அப்படியே கொழுப்பையும் கழுவி போட்டு அது கொதிக்கவும் இந்த போடணும். மேலாக மிதக்கும். இல்லாட்டி வெண்ணெயாக ஆயிரும்ல, அதனால சும்மா ஒன்று ரெண்டு கொழுப்பு போடுவேன். போட்டு வச்சுட்டு ரத்த பொரியல், உப்பு கறி, சாப்பாடு.